Welcome to Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது Garlic Chicken. சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, சோம்பு, பூண்டு பூண்டு வந்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், பெப்பர், மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட், தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, உப்பு. கடாய் வச்சுட்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றுறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணாலும் அதிகமாக ஊற்றி மூணு கரண்டியை ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. சோம்பு போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை. இது கொஞ்சம் நல்லா வதங்கலாம். கலர் மாறணும். அது வரைக்கும் கொஞ்சம் வதக்குங்க. பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கோங்க. இதையும் கொஞ்சம் நேரம் வதக்குங்க. இப்போ தேவையான உப்பு போட்டுக்குங்க. இப்போ தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெப்பர், மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா, பச்சை வாசனை போட்டும். இப்போ சிக்கனை போட்டு நல்லா வதக்குங்க. நல்லா கொஞ்சம் சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்குங்க. கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு அப்படியே மூடி வைங்க. கொஞ்சம் வேகட்டும்.
ஆன் பண்ணிட்டா?
ம் இப்போ பாருங்கள், இவ்வளோ நேரம் வதக்கியாச்சு.
ம்.
இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம சிம்மிலேயே வச்சு கொஞ்சம் நல்லா வேக விடுங்க.
Aisha, Aisha.
இப்போ பாருங்கள், சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்குது. ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துர்லாம் இதுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த பொடி பொடியாக வெட்டி வச்சு பூண்டை போட்டுக்கோங்க. கொஞ்சம் வெங்காயம், இதை வந்து நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை ஆகட்டும். ம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுருங்க. இது பாருங்க, இதை சிக்கனில் கொட்டிடலாம் நம்ம. Garlic chicken ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.